அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன்.
என்னம்மா ரெண்டு பேருக்கு தூக்கம் வரலையா?
என்ன மாமா பண்ணுறது, எல்லாம் வேலை இருக்குல்ல, அதான் தூக்கம் வராமல் அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கோம்.
உங்க ரெண்டு பேருக்கெல்லாம் எந்த வேலையும் இல்லம்மா. நீங்கெல்லாம் போய் நிம்மதியா தூங்குங்க. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. வெளியவும் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. காலையில விடி காலையில எந்திரிச்சு ரெடி ஆகணும்ல. இன்னும் முழிச்சிட்டு இருந்தா என்ன பண்றது? போய் தூங்குங்க ரெண்டு பேரும்.
இல்லை மாமா, ஏதாச்சும் வேலை இருந்தால் எங்களுக்கும் சொல்லுங்கன்னு தான் கேட்கலான்னு வந்தோம்.
அதான் சொல்றேன் இல்லம்மா, எதுவும் இல்ல, போய் தூங்குங்க.
சரிங்க மாமா.
ஆதி அழக்கூடாதுடா செல்லம். அங்க பாரு, அம்மா இருக்கேன்ல, எதுக்கு இப்போ அழுதுட்டே இருக்கீங்க? அழக்கூடாது. சரி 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 சரி, அம்மா கூடவே தான் இருக்கேன், அப்படியே தூங்குவீங்களாம். செல்ல குட்டி இல்லை, தூங்குடா.
என்னம்மா இன்னும் தூங்கலையா?
இல்லைங்க, போய் தூங்கணும். ஆதி வேற தூக்கத்துலேருந்து எந்திரிச்சிட்டு அழுதுகிட்டே இருக்கானா. உள்ள பாவம் பிரியாவே இப்போ தான் தூங்குறா, அப்புறம் டிஸ்டர்ப் ஆகுமேன்னு நான் வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதான் அழுதுகிட்டே இருக்கான்.
என்னடா தங்கம், எதுக்கு அழுறீங்க? அப்பா கிட்ட வாங்க. சரி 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 வாங்க. அப்பாவும் தம்பியும் வெளியே போலாமா? வெளியே போயிட்டு வந்தா தம்பி தூங்கிடுவீங்க. ம்.
ஏங்க பரவாயில்ல இருக்கட்டும், நீங்கள் வெளியே கூட்டிகிட்டு போனால் என்ன பண்ணுறது? அப்புறம் அவன் தூங்குறப்ப திருப்பி வரணும்ல. பரவாயில்ல கொடுங்க, நான் எப்படியோ ஒன்று தூங்க வச்சுக்கிறேன்.
இல்லம்மா, நீ போய் கொஞ்ச நேரம் தூங்கு போ. அவன் தூங்குனானா அங்க நான் படுக்க வச்சுக்கிறேன். நீ போய் தூங்கு போ சின்ன பொண்ணு. காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்ல.
இல்லைங்க, அவன் அழுதானா.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ போய் தூங்கு போ.
ம் சரிங்க.
என் தங்கம் அழக்கூடாது, வாங்க நம்ம வெளியே போலாம்.
பாத்தீங்களா, உங்ககிட்ட வந்த உடனே சிரிக்க ஆரம்பிச்சிட்டானே.
அவன் என் புள்ள இல்ல, அப்படிதான் இருப்பான். சரிம்மா, நீ போய் தூங்கு போ, நான் பார்த்துக்கிறேன் பையனை.
சரிங்க.
சாமி கூப்பிட்டீங்களா சாமி?
ஆமாம்மா, உதிரி பூலாம் கொஞ்சம் கேட்டிருந்தேன், அது மட்டும் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சான்னு பாருங்கோ.
ஆ ரெடியாக தான் இருக்குது சாமி, கொண்டு வர சொல்கிறேன். என்னன்னே தெரியலையே, உடம்புல ஏதோ ஒரு பதட்டமாகவே இருக்குது. எல்லாரும் எங்கே போனாங்க? யாரையுமே காணோம். பிரியா வேறு ரெடியானாங்களா இல்லையான்னு தெரியல. அடடே, எங்கள் அனுவாது எவ்வளோ அழகாக இருக்கா. அக்கா எங்கக்கா யாருமே இல்லை, எல்லாரும் எங்கே போனீங்க? இல்லைம்மா, உனக்கு தான் எல்லாம் மேக்கப் பண்ணிட்டு இருந்தாங்க, அதனால் எல்லாரும் வெளியே இருந்தோம். நீ ரெடி ஆகிட்ட இல்லைம்மா? ஆ ரெடிக்கா. அனு என்னாச்சுடா, ஏன் ஏதோ வருத்தமாக அமைதியாக இருக்க? அந்த கல்யாண பொண்ணுக்கான உற்சாகமே உன் முகத்தில் காணுமே. அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நான் எப்பயும் போல தான் இருக்கேன், ஒன்றும் இல்லையே. அக்கா எனக்கு ஏதோ கொஞ்சம் பயமாக இருக்குது. என்னம்மா பயம் உனக்கு? நீ ஒன்றும் கல்யாணம் பண்ணி இன்னொரு வீட்டுக்கு போகலையே, நம்ம வீட்டுக்கே தானே திரும்பி வர போகிற, அப்புறம் என்ன பயம் உனக்கு? அது என்னன்னு தெரியலக்கா, ஏதோ ஒரு மாதிரி பதட்டமாக ஒரு மாதிரி இருக்குது, அதான்.
<laughs> அது ஒன்றும் இல்லைடா அனு, நீ கல்யாண பொண்ணு இல்லை, அதான் அந்த கல்யாண பொண்ணுக்கு இருக்க பயமும் பதட்டமும் உனக்கு இருக்குது, அதான் அப்படி இருக்க. வேறெல்லாம் ஒன்றும் இல்லைடா. கல்யாணம் ஆகி நம்ம வீட்டுக்கு தானே வரப்போகிற. என்னதான் இருந்தாலும் எல்லா பொண்ணுங்களுமே கல்யாணம் ஆகி இன்னொரு வீட்டுக்கு போகிறப்ப அவங்க மனசில் ஏற்படுற பயமும் பதட்டமும் தான் அது. ஆனால் நீ நம்ம வீட்டுக்கே வரனாலும் கொஞ்சம் அது இருக்க தான் செய்யும். நீ அதை பற்றி எதுவும் யோசிக்காத, சரியா? ஓ ம் சரிங்கக்கா. அக்கா பிரியா ரெடி ஆயிட்டாங்களா? ரெடி ஆயிட்டாமா. ரெண்டு பேருக்கும் ஒரே முகூர்த்தமாக இருந்தாலும் ரெண்டு மணவேடை ரெடி பண்ணியிருக்கோம்ல, அதனால் அவளுக்கும் உனக்கும் ஒரே டைம் தானே, அதெல்லாம் ரெடி ஆயிட்டா. ஓ சரிங்கக்கா.
என்னடா ரெடியா? ம், நாளா ரெடிடா. வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எப்போ சீக்கிரமா கூப்பிடுவாங்க, எப்போ அணுக்களத்துல தாலி கட்டலாம்னு வெயிட்டிங்ல இருக்கேன்.
அனு என்னப்பா ரெடியா? <laughs> ஆ வாங்க பிரியா. என்னாச்சு அனு, ஏதோ ஒரு மாதிரி டல்லாக இருக்க மாதிரி இருக்கு. அது ஒன்றும் இல்லை பிரியா, ஏதோ மனசில் ஏதோ ஒரு பதட்டமாகவே இருக்குது, அதான் கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி இருக்குது. எனக்கே தெரியல, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபீலோட இருக்கா, அதான். அட ஆமாம் அனு, எனக்குமே ரெடி ஆகுறதுக்கு வரையும் எதுவும் தெரியல. ஆனால் ரெடி ஆனதுக்கப்புறம் ஏதோ பதட்டம் பயம் எல்லாமே எனக்கும் இருந்துச்சு. அப்புறம் எங்கள் அண்ணிக்கிட்ட கேட்டால் எங்கள் அண்ணி இப்படி தாம்மா இருக்கும், அது எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிறது தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதான் அங்கே தனியாக இருந்தால் ஒரு மாதிரி இருந்தது, அதான் நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கலான்னு இங்கே வந்துட்டேன். ஆமாம் பிரியா, இப்போ தான் அக்கா வந்துட்டு போனாங்க. நான் இப்போ தான் உங்கள் ரூமுக்கு வரலான்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு பார்த்தேன், நீங்களே வந்துட்டீங்க. எனக்கு தனியாக இருக்கிறதுக்கு ஏதோ ஒரு மாதிரி இருக்குது.
மணமக்களை அழைச்சிட்டு வாங்கோ. என்ன குட்டிமா, ஹாப்பியா?
பின்ன ஹாப்பி இல்லாமல் இருக்குமா சந்தோஷ்? நான் இப்போ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு தெரியுமா?
நமக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணமே ஆக போகுது.
அதுக்கு?
அது ஒன்றும் இல்லை, இன்னும் ஒரு சில மணி துளிகள் தான் நம்ம லவ்வர்ஸாக இருப்போம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக மாறிடுவோம்ல.
ஆமாம், அதுக்கு?
ஏ ஒன்றும் இல்லடி, சும்மா சொன்னேன். பிரியா, சந்தோஷமா இருக்கதானடி? என்னோட ஃபேமிலி பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். எல்லாம் தெரிஞ்சுதான் நீ கல்யாணமும் பண்ணிக்கிற. இருந்தாலும் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி உன்கிட்ட கேட்டுக்கலான்னு தோணுச்சு.
<laughs> நான் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கேங்க. நான் உங்களை எவ்வளோ லவ் பண்ணேன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். லவ் பண்ணவரே கல்யாணமும் பண்ணிக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஃபேமிலி பற்றிலாம் எதுக்கு யோசிக்கணும்? <laughs> என்னோடய ஃபேமிலி நீங்கள் தான். நீங்கள் என்னை நல்லா பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்புறம் உங்கள் அண்ணா அண்ணியை பற்றிலாம் நான் எதுக்காக யோசிக்கணும்? நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நீங்கள் அதை பற்றி எதுவும் யோசிக்காமல் சந்தோஷமாக என் கழுத்தில் தாலி கட்டுங்க.
<laughs> அனு.
சொல்லுங்கள்.
என்னாச்சுடா? ஏன் முகம் ஒரு மாதிரி டல்லா இருக்கு? ஏன்?
அது ஒன்றும் இல்லைங்க, என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி பதட்டமாக பயமாக இருக்கா, அதான்.
<laughs> என்னடி பயம்? நான் தானே உன் பக்கத்துல உட்காந்துருக்கேன், அப்புறம் என்ன பயம் உனக்கு?
இல்லைங்க, நமக்கு திடீர்னு கல்யாணம் ஆக போதா, அதான்.
என்னது திடீர்னு கல்யாணம் ஆக போதா? ஏய் என்னாச்சு அனு உனக்கு?
ஒன்றும் இல்லைங்க, கொஞ்ச நேரத்தில் நான் நார்மல் ஆகிடுவேன். தெரியல, ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குது. என்னை விட்டுற மாட்டீங்கல்ல?
அனு, என்னடி இப்படிலாம் பேசிட்டு இருக்க? நம்ம ரெண்டு பேருக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல கல்யாணம் ஆக போகுது. இப்போ போயிட்டு என்கிட்ட விட்டுற மாட்டீங்கல்லன்னு கேட்டுட்டு இருக்க. என்னதான் ஆச்சு உனக்கு?
என்னன்னு தெரியலங்க, உண்மையாகவே ரொம்ப பயமாக இருக்கு. அதான்.
<laughs> அது ஒன்றும் இல்லை, என் செல்லக்குட்டி கழுத்துல நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல தாலி கட்ட போறேன்ல, அதனால தான் அந்த பதட்டம்லாம். இப்போ நீ சிரிக்கிறியா இல்லையா?
<laughs> இப்போ ஓகேவா?
இப்போதான் என் செல்லக்குட்டியை பார்க்கவே அழகா இருக்கடி. இங்க பாரனும், நீ எதுக்காகவும் பயப்படவும் கூடாது, பதட்டப்படவும் கூடாது. உனக்காக எப்பவுமே நான் இருப்பேன், சரியா? உனக்கு எல்லா கஷ்டத்துலேயும் எல்லா சந்தோஷத்துலேயும் உன் கூடவே நான் இருப்பேன் அனு. அதனால என்னைக்கும் நான் உன்னை விட்டு போயிடுவேன், உன்னை வேண்டான்னு சொல்லிடுவேன் நீ யோசிக்க கூட கூடாது. என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாது செல்லம். எப்பவும் நீ தான் எனக்கு ஃபர்ஸ்ட், சரியா? என்னை மனப்பூர்வமா தைரியமா என்னை கல்யாணம் பண்ணிக்கோ. என்ன கல்யாணம் பண்ணிக்க ஓகே தானே? இல்லை
<laughs> நான் <laughs> என்னங்க சொல்கிறது, உங்களை அவ்வளோ லவ் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்படுற மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல ஒய்ஃபாக நான் இருப்பேன். நான் சந்தோஷமாக உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
கெட்டி மேலம் கெட்டி மேலம். மாப்பிள்ளை பொண்ணு கழுத்துல தாலி கட்டுங்கோ. என்ன அனு, கட்டிடலாமா?
<laughs>
அனு, I love யூடா. I love you so much.
I love you too மாமா.
மாப்பிள்ளை பொண்ணு கழுத்துல தாலி கட்டுங்கோ. Priya, I love you so much டா. கட்டிடலாமா?
சீக்கிரம்.
<laughs>
லக்ஷ்மி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வா. வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு அப்புறமா வந்து ரிசப்ஷனை வச்சுக்கோங்க. ஆமாம் அத்தை, இங்கே எதுவும் சாங்கியம் பண்ண முடியாதுல்ல, அதனால் வீட்டில் போய் பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு பாலும் பழமும் கொடுத்துட்டு அங்கேயே வேணால் ரெடி ஆகிட்டு இங்கே வந்துக்கலாம். அதுவும் கரெக்டு தான். போய் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வா. அத்தை, பிரியாவும் சந்தோஷும் எப்படி நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றதா இல்லை அவங்க வீட்டுக்கு போகணுமா? நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வா லக்ஷ்மி, அவங்களும் நம்ம பிள்ளைங்க தானே, நம்ம வீட்டிலே விளக்கேற்றட்டும். அவங்களுக்கு எப்போ தோணுதோ அவங்க வீட்டுக்கு போகட்டும். அப்படி இல்லைனா நம்ம வீட்டிலே கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வா போ.
ஆமா லக்ஷ்மி, நான் ஏற்கனவே அவங்க அண்ணா கிட்ட பேசிட்டேன், நம்ம வீட்டிலே இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அவனும் சரின்னு சொல்லிட்டான். அதனால இனிமே அவங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. நீ போயிட்டு அவங்களையும் நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வா போ.
அப்படியா, சரிங்க மாமா. என்னங்க நம்ம ரொம்ப நேரமாக வெளியவே நிற்கிறோம், யாரையும் காணோம்.
அதோ வராங்க பாரு.
வாங்கப்பா, ரெண்டு ஜோடியும் பக்கத்தில் பக்கத்தில் நில்லுங்க.
ம், காசை போடுங்க, காசை போடுங்க.
என்னக்கா காசா?
ஆமாம் பின்ன, உங்கள் ரெண்டு ஜோடிக்கும் நாங்கள் ஆரத்தி எடுத்திருக்கோம்ல, சீக்கிரமாக காசு போடுங்க. ஆளுக்கு ஒரு 10,000 10,000 போட்டிங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும்.
அண்ணி, இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் அண்ணி.
அட என்னம்மா ஓவரு, ரெண்டு ஜோடியும் சேர்த்து 10,000 10,000 போட மாட்டீங்களா என்ன? சரி சரி, எவ்வளோ இருக்கோ அது போடுங்க.
இந்தாங்கக்கா, இந்தாங்க நீ. இங்கே கேட்குற மாதிரி 10,000 ரூபாய்லாம் இல்லை, ஆளுக்கு ஒரு 1000 ரூபாய் கணக்கு போட்டு 3000 ரூபாய் போட்டிருக்கேன். ஆமாம் ஆமாம், நானும் 3000 தான் போட்டிருக்கேன்.
அடப்பாவீங்களா, இதில் கூட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசி வச்சு எல்லாம் பண்ணுவீங்களா என்ன?
போதும் போதும்க்கா.
சரிம்மா. அனு, பிரியா ரெண்டு பேரும் வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வாங்க. ஆ சரிங்கக்கா, சரிங்கக்கா.